السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. இன்றைய வகுப்பின் முதல் பாடம் அல் மீஸான் என்ற நூலாகும். இந்த நூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் இறுதி பாடமாகும். அத்தர்சுல் ஆஷிரு, அத்தர்சுல் ஆஷிரு, 10வது பாடம். இந்த 10வது பாடம் இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல். ஒரு ஃபேலிலிருந்து பெறப்பட்ட பெயர் சொற்களுக்கான சர்ஃப் செய்யக்கூடிய பயிற்சியை தரக்கூடிய ஒரு பாடமாகும். அல் அஸ்மா உல் முஷ்தக்கத்து, அல் அஸ்மா பெயர்கள், பெயர் சொற்கள், அல் முஷ்தக்கத்து பெறப்பட்ட, பெறப்பட்ட அல்லது பிளந்து வந்த, அல் முத்தஅல்லிகத்து பில் அஃஆலி ஃபஅல்களுடன், செயல்களுடன், வினை சொற்களுடன் தொடர்பாகக்கூடிய வினை சொற்களிலிருந்து பெறப்பட்ட பிளந்து வந்த பெயர் சொற்கள். அதுல முதலாவது இஸ்முல் ஃபாயில். இஸ்முல் ஃபாயில், ஃபாயில் அப்படின்னு சொன்னா ஃபஅலிலிருந்து பிறந்ததுதான் ஃபாயில். ஃபஅல அவன் செய்தான், எஃப் அலு அவன் செய்வான், ஃபஅலுன் அப்படின்னா செய்தல், அதான் ரூட் வேர்ட் மஸ்தர். அந்த மஸ்தர்லேருந்து பிறந்தது தான் மாதி, முதாரி, அதே போல இஸ்முல் ஃபாயில். இஸ்முல் ஃபாயில்னு சொன்னா கர்த்தா, ஒரு செயலை செய்யக்கூடியவர். செயலை செய்யக்கூடியவரின் பெயருக்கு இஸ்முல் ஃபாயில் என்று சொல்லப்படும். எந்த ஒரு வினை எடுத்துக்கொண்டாலும் அந்த வினை சொல்லில் இஸ்முல் ஃபாயில் இருப்பதை நாம பார்க்கலாம். உதாரணமாக அஸ்லம யுஸ்லிமு இஸ்லாமன் ஃபஹுவ முஸ்லிமுன். முஸ்லிமுன் என்பது இஸ்முல் ஃபாயில், முஃமினுன் என்பது இஸ்முல் ஃபாயில், முதர்ரிசுன், முஹந்திசுன், காஃபிருன், ஃபாசிகுன், இது எல்லாமே இஸ்முல் ஃபாயில்.
சாதிகுன், காதிபுன். இந்த இஸ்முல் ஃபாயில் மூன்று எழுத்து கொண்ட வினைச்சொல்லிலிருந்து பெறப்படக்கூடிய இஸ்முல் ஃபாயிலுடைய அமைப்பானது சாதிகுன், காதிபுன், ஃபாயிலுன் என்ற அமைப்பில் இருக்கும். ஃபாயிலுன் என்ற அமைப்பில் வரக்கூடிய இஸ்முல் ஃபாயில் அதனுடைய ஒருமை, இருமை, பன்மையினுடைய வடிவத்தை தான் பார்க்க போறோம். ஃபாயிலுன் செய்பவன், செய்யக்கூடிய ஆண். ஃபாயிலானி செய்யக்கூடிய இரு ஆண்கள். ஃபாயிலூன செய்யக்கூடிய பல ஆண்கள். இந்த ஃபாயிலுன் என்பது முதக்கரா இருக்குது, ஆண்பால். இதை பெண்பாலாக ஆக்கும்போது ஃபாயிலத்துன் செய்யக்கூடியவள், ஃபாயிலத்தானி செய்யக்கூடிய இரு பெண்கள், ஃபாயிலாத்துன் செய்யக்கூடிய பல பெண்கள். உடையப்படாத பன்மையாக இங்க பன்மை வந்துள்ளது. இதனுடைய பயிற்சிகளாக போன கடந்த வகுப்புகளில் துருசு லோகத்துல் அரபியாவில் படித்த அந்த பாடம் இதற்கான பயிற்சியாகவும் இருக்கிறது. சாதிகுன், சாதிகானி, சாதிகூன. அதுவே பெண்பாலாக எடுக்கும்போது சாதிகத்துன், சாதிகத்துன், சாதிகத்தானி, சாதிகாத்துன். சரிங்களா? இந்த பயிற்சி தான் இங்க வந்து சர்ஃப் செய்யக்கூடிய முறையில கொடுத்திருக்கிறாங்க. ஃபாயிலுன், ஃபாயிலானி, ஃபாயிலூன, ஃபாயிலத்துன், ஃபாயிலத்தானி, ஃபாயிலாத்துன். சொல்லுங்க உஸ்தாத், படிங்க.
فاعل، فاعلان، فاعلون، فاعلة، فاعلتان، فاعلات.
ஃபாயிலாத்துன். புரியுதா அந்த பாடம்? சரிங்களா? இந்த பாடத்தின் பெயர் என்ன?
இஸ்முல் ஃபாயில்.
இஸ்முல் ஃபாயில். ஃபாயிலுக்கு என்ன மீனிங்? இப்பதான் சொல்லி கொடுத்தேன்ல.
செய்பவன்.
செய்பவன். சொல்லுங்க, சப்தமா சொல்லுங்க. நீங்க சொல்றது விளங்க மாட்டேன், சொல்லுங்க.
செய்பவன்.
இஸ்முல் மஃப்ஊல் இரண்டாவது 10வது பாடத்தில் இடம்பெறக்கூடிய இரண்டாவது துணை பாடம் இஸ்முல் மஃப்ஊல், செய்யப்பட்டதின் பெயர். செய்யப்பட்டதின் பெயர், செய்யப்பட்டவர், செய்யப்பட்டது என்றெல்லாம் சொல்லலாம். இப்ப இதுல இருந்து இன்னும் பல உதாரணங்களை ஃபாயிலுன் போல நாசிருன் உதவி செய்பவன், ஃபாத்திஹுன் திறப்பவன், காதிபுன் பொய்யுரைப்பவன், ஜாலிசுன் உட்கார்ந்திருப்பவன், வாகிஃபுன் நின்று கொண்டிருப்பவன், நிற்பவன் என்றெல்லாம் சொல்றோமா இல்லையா? அதனுடைய பெண்பால் எப்படி சொல்லணும்? வாக்கிஃபுனுடைய பெண்பால் என்ன உஸ்தாத்?
வாக்கிஃபத்துன்.
வாக்கிஃபத்துன். புரியுதுங்களா? அந்த சர்ஃப் புரியுதா? சரி. இப்ப இஸ்முல் மஃஊல் செய்யப்பட்டது அல்ல செய்யப்பட்ட பெயர். மஃஊலுன் செய்யப்பட்ட ஒரு ஆண் அல்லது செய்யப்பட்ட ஒரு பொருளுக்கும் சொல்லலாம், செய்யப்பட்டது. மஃஊலானி செய்யப்பட்ட இரு ஆண்கள். மஃஊலூன செய்யப்பட்ட பல ஆண்கள். மஃஊலத்துன் செய்யப்பட்ட ஒரு பெண். மஃஊலத்தானி செய்யப்பட்ட இரு பெண்கள். மஃஊலாத்துன் செய்யப்பட்ட பல பெண்கள். இப்போ உதாரணமாக இதுல வேறொரு உதாரணத்தை சொல்லுங்க உஸ்தாத். மஃதூஹுன் திறக்கப்பட்டது.
மக்சூருன்.
மக்சூருன் உடைக்கப்பட்டது. சரிங்களா? அப்பொருளா இருக்கனால உடைக்கப்பட்டது. இப்போ மதுரூபுன் அடிக்கப்பட்டவன் சொல்றோமா இல்லையா? அடிக்கப்பட்டவளுக்கு என்ன எப்படி சொல்லணும்? அடிக்கப்பட்டவள்.
மத்ரூபத்துன்.
மத்ரூபத்துன். அடிக்கப்பட்ட பெண்கள்.
மத்ரூபாத்துன்.
மத்ரூபாத்துன். அடிக்கப்பட்ட பல ஆண்கள்.
மத்ரூபூன.
மத்ரூபூன. புரியுதுங்களா? இப்ப புரியுதுங்களா உஸ்தாத்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து இஸ்மு ظர்ஃபி, செயல் நடக்கக்கூடிய காலம் அல்லது இடத்தை குறிக்கக்கூடிய பெயர். இஸ்முண்டா பெயர். ظர்ஃபுக்கு இஸ்முல் மக்கான் வ ஜமான் ரெண்டையுமே எடுத்துக்கொள்ளும். மக்காண்டா இடம், ஜமான்டா காலம். ஜமான் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன?
பத்ரு ஜமான்.
பத்ரு ஜமான். ஜமான் என்ன மீனிங்? அர்த்தம் காலம். இஸ்மு ظர்ஃப் இந்த காலம் மற்றும் இடத்தை குறிக்கக்கூடிய பெயருக்கு பொது பெயர் என்ன? இஸ்மு ظர்ஃப் என்று சொல்லப்படும். அதனுடைய வசன், அதனுடைய சீகா எப்படி இருக்கும், அமைப்பு எப்படி இருக்கும்னு சொன்னா மஃஅலுன் எப்படி இருக்கும்? மஃஅலுன், மஃஅலுன், மஃஅலானி, மஃபாஇலு.
பன்மையாக சொல்லும்போது மம்னூ மின ஸர்ஃப் அல்ல தன்வீன் வராது. மஃஅலுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்யப்படும் இடம், செய்யப்படும் காலம், செயல் நடந்தேறக்கூடிய காலம், அது கூட சொல்லலாம். சரிங்களாமா? செய்யப்படும் இடம். உதாரணமாக மஸ்ஜிதுன், மசாஜிது. மஸ்ஜிதுனுக்கு என்ன மீனிங்? தொழும் இடம். சரிங்களா? மஸ்ஜிதுக்கு என்ன அர்த்தம்? தொழும் இடம். மஃஅலுன் மஃஇலுன். சரிங்களாமா? மஃஅலுன் மஃஅலானி மஃபாஇலு. செயல் நடந்தேறக்கூடிய இடம், செயல் நடந்தேறக்கூடிய இரண்டு இடங்கள், செயல் நடந்தேறக்கூடிய பல இடங்கள், அல்லது செயல் நடந்தேறக்கூடிய காலம், செயல் நடந்தேறக்கூடிய இரண்டு நேரங்கள், செயல் நடந்தேறக்கூடிய பல நேரங்கள் என்ற அர்த்தம் இந்த வார்த்தைகளுக்கு சொல்லப்படும். சரிங்களா? இது வாஹித் ஒருமை, இது தஸ்னியா இருமை, இது ஜம்அ பன்மைக்கான வடிவமாகும். இஸ்முல் ஆலா கருவியின் பெயர். நான்காவது துணை பாடம் என்ன? இஸ்முல் ஆலத்தி, கருவியின் பெயர். கருவியின் பெயரினுடைய சர்ஃப் எப்படி இருக்கும்? மிஃப்அலுன், மிஃப்அலுன், மிஃப்தஹுன், மிஃப்அலத்துன், மிஃப்தஹத்துன், மிஃப்ஆலுன், மிஃப்தாஹுன். ஃபதஹனா திறந்தான், திறக்கும் கருவிக்கு பெயர் என்ன? மிஃப்தஹுன். ரொம்ப அவசியமான ஒரு சர்ஃப் தான் இது, ரொம்ப அவசியமானது. ஏன்னா நம்ம படிக்கும்போது இந்த மிஃப்தஹ் எதுலேருந்து வந்தது அப்படின்டா ஃபத்தஹலேருந்து வந்ததுன்னு தெரிந்து கொண்டா டக்குன்னு என்ன செஞ்சிடலாம், அர்த்தம் சொல்லிடலாம். மிஃப்தஹுன், மிஃப்தஹத்துன் வ மிஃப்தாஹுன் மூணுக்குமே என்ன அர்த்தம்? சாவி, திறவுகோல். புரியுதுங்களா? மிஃப்தஹுன், மிஃப்தஹத்துன் வ மிஃப்தாஹுன், இந்த மூன்று வடிவமும் இஸ்முல் ஆலாவிற்கு வரக்கூடிய ஒருமையின் வடிவமாகும். இஸ்முல் ஆலானா என்ன மீனிங்? கருவி, கருவியின் பெயர். இதனுடைய இருமையை பாருங்க. மிஃப்அலானி, மிஃப்அலத்தானி, மிஃப்ஆலானி, மிஃப்ஆலானி. இதன் பன்மையின் வடிவங்கள் மஃபாஇலு, மஃபாஇ, மஃபாஇலு, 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 மஃபாஇலு. சரிங்களாமா? பாருங்க எப்படி சர்ஃப் செய்ய வேண்டும். மிஃப்அலுன் மிஃப்அலானி மஃபாஇலு, மிஃப்அலத்துன் மிஃப்அலதானி மஃபாஇலு, மிஃப்ஆலுன்.
மிஃப்ஆலானி, மஃபாஈலு. பன்மையினுடைய இந்த மூன்று வடிவங்களும் மம்னூஉ மினஸ் சர்ஃபி, சர்ஃப் தன்மீனை விட்டும் கஸ்ராவை விட்டும் தடுக்கப்பட்டதாகும். அலாமத்துல் ஜர்ரி அல் கஸ்ரா இங்க வராது, எக்ஸப்டான சில இடங்களை தவிர. சரி, இப்போ இந்த பாடம் புரியுதா உங்களுக்கு? இஸ்முல் ஆலாவுக்கு என்ன மீனிங்?
கருவி.
கருவியின் பெயர். ஒரு உதாரணம் சொல்லுங்க. இப்பதான் சொல்லி கொடுத்தேன்ல.
மிஃப்தாஹ்.
மிஃப்தாஹுன் உச்சரிப்போடு சொல்லுங்க.
மிஃப்தாஹுன்.
சரி, அடுத்து பாருங்க. இஸ்மு தஃதீல், சிறப்பித்து கூறும் பெயர் சொல். இஸ்மு தஃதீல் என்ன அர்த்தம்? இஸ்மு தஃதீல் என்ன அர்த்தம் உஸ்தாத்? சிறப்பித்து கூறும் பெயர் சொல். சொல்லுங்க.
சிறப்பித்து கூறும் பெயர் சொல்.
இப்போ உதாரணமாக ضرب, கரஅ, கரஅ என்ன அர்த்தம்? படித்தான். அதனுடைய இஸ்மு தஃதீல் அக்ரஉ. அக்ரஉன்னு என்ன அர்த்தம்? நன்கு படிப்பவன். அக்ரஉக்கு என்ன அர்த்தம்? நன்கு படிப்பவன். அது போலத்தான் ஃபஅலவுடைய இஸ்மு தஃதீல் அஃஅலு. அஃஅல்னா என்ன அர்த்தம்? நன்கு படிப்பவன், நன்கு செய்பவன். அஃஅலு சீகத்துல் வாஹிதி லில் முதக்கரி மின் இஸ்மி தஃதீலி வத்தமீரு ஃபீஹா ஹுவ. இதுல என்ன தமீர் இருக்குது? ஹுவ, அவன். அஃஅலு மிக சிறப்பாக செய்பவன். அஃஅலுக்கு என்ன அர்த்தம்? மிக சிறப்பாக செய்பவன். இன்னொரு உதாரணம் சொல்லுங்க அஃஅலுக்கு. அஃப்தஹு மிக சிறப்பாக திறப்பவன். சரிங்களா? அந்த மாதிரி அஃஅலு, அஃஅலானி, அஃஅலூன, அஃபாயிலு, ரெண்டு பன்மை இருக்குது. அஃஅலுக்கு எத்தனை பன்மைமா இருக்குது? இரண்டு பன்மையின் வடிவங்கள் உண்டு. ஒன்று அஃஅலூன, மற்றொரு வடிவம் என்னது? அஃபாயிலு. அஃபாயிலு மம்னூ மினஸ் சர்ஃபி, அல்ல தன்வீனும் ஜர் அலாமத்துல் ஜர் அல் கஸ்ராவும் வராது. பெண்பால் ஃபுஅலா. பெண்பால் என்ன? ஃபுஅலா, சிறப்பாக செய்பவள், சிறப்பாக செய்பவள். சரிங்களா? அஃஅலு, அக்ரஉ நன்கு படிப்பவன், குர்ஆ நன்கு படிப்பவள், ஃபுஅலா ஃபுஅலயானி நன்கு செய்பவள், நன்கு செய்யக்கூடிய இரு பெண்கள், ஃபுஅலுன் ஃபுஅலயாத்துன். இதற்கும் என்ன இருக்குதா? ரெண்டு பன்மையின் வடிவங்கள் உண்டு. ஃபுஅலுன் ஃபுஅலயாத்துன் நன்கு செய்யக்கூடிய பெண்கள். சரி, சொல்லுங்க, இதை சர்ஃப் செய்யுங்க.
أفعل، أفعلان، أفعلون، أفاعل، فعلا، فعليان، فعل، فعليات.
அடுத்து அல் மஸ்தரு, மூல வார்த்தை. அல் மஸ்தருக்கு என்ன மீனிங்மா? மூல வார்த்தை, ரூட் வேர்ட். ஃபஅலன், ஃபஅலன், ஃபஅல யஃப்அலு ஃபஅலன். சரிங்களாமா? ஃபிஅலன், ஃபஅலன். ஃபஅலன் ஃபிஅலனும் சொல்லலாம். ஃபஅலன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்தல். என்ன அர்த்தம்?
செய்தல்.
செய்தல். சீகத்துல் மஸ்தரி, மஸ்தரின் வடிவமாகும். வஹுவல் அஸ்லு, இதுதான் அசல் ஒரிஜினல் வடிவம். வஸ்ஸியகுல் பவாகி குல்லுஹா, அனைத்து மீதமுள்ள அனைத்து வடிவங்களும் முஷ்தக்கத்து மின்ஹு, இந்த ஃபஅலனிலிருந்து பெறப்பட்ட வடிவங்களாகும். ஃபஅலனிலிருந்து பிளந்து வந்த பெறப்பட்ட வடிவங்களாகும். ஐ முஹர்ரஜத்தும் மின்ஹு, அதிலிருந்து வெளியாக்கப்பட்ட, அதிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட, அதிலிருந்து பெறப்பட்ட, அதாவது இந்த மஸ்தர்லேருந்து பெறப்பட்ட வார்த்தைகளாகும். இப்போ இந்த மஸ்தர்லேருந்து பெறப்பட்ட வார்த்தைகள் தான் மாதியான ஃபஅல், முதாரியான ஃபஅல், இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃஊல், இஸ்மு ளர்ஃப், இஸ்முல் ஆலா, இஸ்மு தஃதீல் எல்லாமே எதுலேருந்து பிறந்தது? எதிலிருந்து பெறப்பட்டது? மஸ்தர், மூல வார்த்தையான ஃபஅலன் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதாகும். சரி, ஹாத்திமத்துன், ஹாத்திமத்துன் என்ன அர்த்தமா? இறுதி, இறுதியான பாடம். ஹுலாசத்துல் மீசானி பிஸ்ஸர்ஃபி ஸகீரி, சிறிய சர்ஃபின் மூலமாக மீசானுடைய ஹுலாசா சுருக்கம். ஹுலாசான்னு என்ன அர்த்தம்? சுருக்கம், சாரம்சம் அப்படின்னு சொன்னான்.
முலஹஸ்னாலும் அதே தான்.
முலஹஸ் அதனால சுருக்கம், சாரம்சம். இங்க வசனை கொடுக்குறாங்க பாருங்க. அந்த வசனுக்கான மிசால், உதாரணத்தை கொடுத்துருக்குறாங்க.
பயானு சீகத்தி பில் இஹ்திசாரி, சுருக்கமாக வடிவத்தின் விளக்கத்தையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த வடிவத்தினுடைய விளக்கம் என்ன சுருக்கமாக கொடுத்திருக்காங்க. நவ் இது என்ன வகையை சார்ந்தது என்பதையும் இந்த பகுதியில கொடுத்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ஹாத்திமாவை அடுத்த வகுப்புல நாம படிப்போம். சரிங்களா உஸ்தாத்? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. கடைசியா ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு பேரை சொல்லி சப்தமா சர்ஃப் செய்யுங்க.
الدرس العاشر.
சப்தமா, உங்க சப்தம் விளங்க மாட்டேன்னு சொல்லுது.
الأسماء المشتقة المتعلقة بالأفعال. اسم الفاعل فاعل، فاعلان، فاعلون، فاعلة، فاعلتان، فاعلات. اسم المفعول مفعول، مفعولان، مفعولون، مفعولة، مفعولتان، مفعولات. اسم الظرف المكان والزمان. مفعل، مفعلان، مفاعل. اسم الآلة مفعل، مفعلان، مفاعل، مفعلة،
மிஃஅலத்துன்,
مفعلة، مفعلتان، مفاعل، مفعال، مفعلان، مفاعيل.
மஃபாஈலு.
اسم التفضيل أفعل، أفعلان، أفعلون، أفاعل، فعلا، فعليان، فعل، فعليات. المصدر فعلا. صيغة المصدر وهو الأصل، وصيغة البواقي
والصيغ البواقي
وصيغ البواقي كلها
كلها
مشتقة منه، أي مخرجة
مخرجة منه.
مخرجة منه.
جزاك الله خيرا، بارك الله فيكم.